ஒரு மண் தோண்டுகிற தினக்கூலி ஒருவன் தினம்தோறும் மண்ணை தோண்டி அதை தன்னுடைய கூடையில கிடத்தி அதை கொண்டு போய் மற்றொரு நிலத்திலே தன்னுடைய கழுதையின் மேல் வைத்து கொண்டு போய் கொட்டுவது வழக்கம். அப்படி ஒரு நாள் அவன் மண்ணு தோண்டிக்கிட்டு இருக்கப்ப ஏதோ ஒரு மினுமினுக்கிற கல் அவனுக்கு கையிலே கிடைக்கிறது. அதை எடுத்து பார்த்துட்டு இந்த கல் இவ்வளவு ஜொலி ஜொலிப்பா இருக்கே அப்படின்னு அதை எடுத்துட்டு போறான். அந்த கல் எந்த என்ன கல் அப்படின்னா அது ஒரு வைரக்கல். ஆனா அவனுக்கு வைரக்கல் என்பது அது தெரியவில்லை. அவன் அதை என்ன செய்கிறான், தன்னுடைய கழுதையின் கழுத்திலே கட்டிவிட்டு தினம்தோறும் வருவதும் போவதுமாக இருக்கிறான். இதை ஒரு நாள் பார்த்து கொண்டே இருந்த ஒரு கடை வியாபாரி அவனை கூப்பிட்டு, இந்த கழுதையின் கழுத்தில் இவ்வளவு பளபளப்பாய் ஜொலிக்கிறதே, இது என்ன கல், இது உனக்கு எங்கு கிடைத்தது என்று கேட்டபோது இவன் அந்த விவரங்களை எல்லாம் சொல்கிறான். அப்படி என்றால் எனக்கு இந்த கல்லை தருவாயா, கழுதையினுடைய கழுத்தில் தானே கட்டியிருக்கிறாய், எனக்கு இதை கொடுப்பாயான்னு கேட்ட உடனே, இதுக்கு நீங்க சன்மானமா எனக்கு என்ன கொடுப்பீங்கன்னு கேட்கிறான். உடனே நான் உனக்கு ஐம்பது ரூபாய் தருகிறேன், எனக்கு அந்த கல்லை தந்துடுறியா அப்படின்னு கேட்ட உடனே சரி அப்படின்னு ஐம்பது ரூபாயை கொடுத்து கல்லை பெற்றுக்கொள்கிறார் அந்த வியாபாரி. கடையில இருக்கிற அந்த வியாபாரி அந்த கல்லை கொண்டு போய் தன்னுடைய மேசையிலே அழகுக்காக வைக்கிறார். அந்த கல் அவ்வளவு ஒரு பளபளப்பாக வருகிற போவோர்களை எல்லாம் வசீகரித்த வண்ணம் இருக்கிறது. அப்போது ஒரு நாள் அந்த கடைக்குள்ளே ஒரு வைர வியாபாரி வருகிறார். இவருக்கு பார்த்த உடனேயே தெரிந்து விட்டது அது வைரக்கல் தான் என்று. உடனே அவர் என்ன செய்கிறார், இந்த கல்லை இந்த மேசையிலே வைத்திருக்கிறீர்களே, இது என்ன கல் என்று கேட்டபோது அது எனக்கு தெரியாது, அவன் தோண்டும் போது கிடைத்ததாக எனக்கு கொடுத்தான் என்று சொன்னவுடன் இதுதான் சமயம் என்று அந்த வைர வியாபாரி என்ன செய்கிறார், சரி எனக்கு இந்த கல்லை விலைக்கு கொடுக்கிறாயா என்று கேட்டபோது எனக்கு நீங்கள் எவ்வளவு கொடுப்பீர்கள் என்று இந்த வியாபாரி கேட்கிறார். அப்ப அப்படி என்றால் உனக்காக நான் ஒரு அறுபது ரூபாயை தருகிறேன், எனக்கு இந்த கல்லை கொடு என்று கேட்கிறார். அறுபது ரூபாயா? இல்லை இல்லை, எனக்கு நீங்கள் நூறு ரூபாய் கொடுத்தால் இந்த கல்லை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன்னு இவன் சொல்லுகிறான். இவர் மறுத்து விட்டு போய்விடுகிறார். மீண்டும் அடுத்த நாள் சரி இவனிடம் இன்னும் ஒரு பத்து ரூபாய் சேர்த்து கேட்டு பார்ப்போம், அவன் கொடுத்து விடுவான் என்கிற எண்ணத்தில் அடுத்த நாள் வருகிறார். வந்து எழுபது ரூபாய்க்கு கொடுப்பாயா என்று கேட்டவுடன் இல்லை, நான் நூறு ரூபாய்க்கு தான் கொடுப்பேன் என்று சொன்னவுடன் இவன் இவர் மறுபடியும் போய்விடுகிறார். ஆனால் அதற்கு அடுத்த நாள் இன்னொரு வைர வியாபாரி உள்ளே நுழைகிறார். அவருக்கு பார்த்த உடனேயே தெரிந்து விடுகிறது அது வைரக்கல் என்று. அது என்ன என்று அந்த பழையபடி விசாரிக்கிற போது இவர் நூறு ரூபாய்க்கு அதை விலைக்கு தருவதாக சொல்லுகிறார். சொன்ன மறுகணமே எந்தவித யோசனையும் இல்லாமல் நூறு ரூபாயை கொடுத்து அந்த இரண்டாவது வைர வியாபாரி அந்த கல்லை பெற்று கொண்டு போய் விடுகிறார். கொண்டு போய் தன்னுடைய அந்த நகைக்கடையிலே அந்த கல்லை வைத்து எடை பாய் பார்க்கிற போது அது பல ஆயிரம் மதிப்புடைய ச கல்லாக இருக்கிறது. இப்போது இந்த முதல் வியாபாரி அடுத்த நாள் மறுபடியும் இந்த வியாபாரியினுடைய கடைக்கு உள்ளே வந்து இங்கே இருந்த கல் எங்கே என்று கேட்டபோது, அதுவா, அதை நான் ஒருவருக்கு விலைக்கு விற்று விட்டேன். அப்படியா, என்ன விலைக்கு விற்றாய் என்று கேட்டவுடன், நான் நூறு ரூபாய் உங்களிடம் கேட்டேன், நீங்கள் எழுபது ரூபாய் தான் கொடுக்கிறேன் என்றீர்கள். அவர் நல்ல மனதுக்காரர், நூறு ரூபாய் கேட்டவுடனேயே கொடுத்து விட்டு அந்த கல்லை வாங்கி கொண்டு போய் விட்டார் என்று சொன்னபோது இந்த முதல் வைர வியாபாரி சொல்கிறார், அட பைத்தியக்கார பயலே, அது எவ்வளவு பெரிய விலை உயர்ந்த கல் தெரியுமா, அதை கொண்டு போய் நூறு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு கொடுத்திருக்கிறாயே என்று கேட்டவுடன் இந்த கடை வியாபாரி, என்னது அது வைரக்கல்லா என்று கேட்கிறார். ஆமாம், அது வைரக்கல் தான் என்று சொன்னபோது இந்த கடை வியாபாரி சிரித்து கொள்கிறார். என்னடா நீ ஒரு வைரத்தை நூறு ரூபாய்க்கு விற்றிருக்கிறாய் என்று சொல்கிறேன், நீ இவ்வளவு அமைதியாக சிரித்து கொண்டிருக்கிறாய், உனக்கு கவலை இல்லையா என்று கேட்டபோது, இல்லை, அது வைரக்கல் என்பது எனக்கு தெரியாது, அதனால் நான் நூறு ரூபாய்க்கு விற்றேன். ஆனால் வைரக்கல் என்பது உங்களுக்கு தெரிந்தும் கூட ஒரு முப்பது ரூபாயை சேர்த்து கொடுத்திருந்தால் பல ஆயிரம் மதிப்புடைய பொருள் இன்றைக்கு உங்கள் கையில் இருந்திருக்குமே, என்னை விட நீங்கள் எவ்வளவு முட்டாளாக இருக்கிறீர்கள் என்று நான் சிரிக்கிறேன் என்று அந்த கடை வியாபாரி வைர வியாபாரியை பார்த்து சொன்னானாம். இந்த கதையின் வழியாக நமக்கு மூன்று செய்திகள் தெரிய வருகிறது. முதல் செய்தி என்ன அப்படின்னா, எந்த இடத்தில் நாம் கணக்கு பார்க்க வேண்டுமோ அதில்தான் செய்ய வேண்டுமே தவிர அதனுடைய மதிப்பு தெரிந்தும் கூட அதற்காக நாம் போராடி கொண்டே இருப்பது முட்டாள்தனமானது. இரண்டாவது விஷயம், உங்களுக்கான வாய்ப்பு உங்கள் கைகளிலே வருகிற போது அதை மிகச் சரியாக பயன்படுத்தி கொள்வது நல்லது. மூன்றாவது விஷயம், நாளைக்கு என்று எதையுமே தள்ளி போடாமல் இன்றைக்கே அதை முடிக்க வேண்டும் என்கிற எண்ணம். இந்த மூன்று எண்ணமும் அந்த முதல் வைர வியாபாரியிடம் இல்லை. ஆனால் அந்த இரண்டாவது வைர வியாபாரி எதையும் தள்ளி போடாமல் அந்த கணமே அதை கையில் எடுத்து செய்தார். அவருக்கு பல்லாயிரக்கணக்கான மதிப்புடைய வைரம் கிடைத்தது என்றால் உங்களுக்கும் அப்படிதான். உங்களை தேடியும் வாய்ப்புகள் இப்படித்தான் மறைமுகமாக வரும். ஆனால் அதை சரியாக யார் பயன்படுத்தி கொள்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கைதான் வைரம் போல ஒளி வீசும். நன்றி.